ஸ்ரீ ஸ்ரீமதி வகுளபூஷண மகாகுரவே நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதி ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ வேதாந்த தேசிக யதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம திவ்ய பாதுகாசக ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ நாராயண யதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதி ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நமக. நீளாதுங்கஸ்தனகிரிதடி சுத்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசிக்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜினிகலிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே துக்கோ கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருள வல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதி என்றையும் மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்க. திருப்பாவை பதினோராம் பாசுரம். கற்றுக்கரவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழியச் சென்று சிறு செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றரவு அல்குள் புனமயிலே போதராய் சுற்றத்து தோழிமாரெல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில் வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டினி எற்றுக்குறங்கும் பொருளேலோரெம்பாவாய். இந்த பாசுரத்துல கண்ணனுக்கு சகல விதத்திலையும் சமத்துவமான ரூப சௌந்தர்ய குணம் உடைய கண்ணனின் அன்புக்கு பாத்திரமான ஒரு பெண்ணை எழுப்புகிறார்கள். அது எப்படி இருக்கு அப்படின்னா, கூட்டம் கூட்டமா பசுக்கள் அனாயாசமா வந்துன்னு இருக்கான். அப்படி வந்துன்னு இருக்கிறது எப்படி இருக்கு அப்படின்னா, அவ்வளவு கூட்டத்துல பசுங்கள் பசுக்கள் வந்துன்னு இருக்க போது அவ்வளவு உபனிஷத்துக்களையும் பார்க்குற மாதிரி இருக்கான். அப்போ இந்த கறவை அப்படிங்கிறது உபனிஷத்துக்கள். கண்ணன் கீதையில அர்ஜுனனை ஒரு கன்று மாதிரி நினைச்சுக்கண்டு நூத்தி எட்டு உபனிஷத்துக்கள் அப்படிங்கிற கறவையிலிருந்து பாலை சுரந்து அர்ஜுனன்ன கன்றுக்கு கொடுத்தா கொடுக்கிறாராம். அப்படி இப் இப்படி ஞானப்பாலை நம்ம பருகணும். அந்த மாதிரி ஞானப்பாலை பருகிற பொழுது ஈஸ்வரன் தான் தத்துவம்.
அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அடுத்தது பிரபத்தியோ பக்தியோ, பக்தி பிரபத்தி ஹிதம். எம்பெருமான் கிட்ட மோட்சத்துல போய் கைங்கரியம் பண்றது அப்படிங்கிறது புருஷார்த்தம் அப்படிங்கிற இந்த தத்துவத்தை நம்ம நம்ம அறிஞ்சுக்கணும். இந்த அறிவு தான் நமக்கு ரொம்பவுமே முக்கியமானது. அதே மாதிரி பாதுகை சொல்றதான், எம்பெருமான் பாதுகையை தரிச்சுக்கிண்டு எழுந்தருள்ற போது அதுலேருந்து வர நாதம் என்ன சொல்றதுன்னா, நான் எல்லாருடைய சிரசுலையும் இருக்கேன், என் மேல எம்பெருமான் இருக்கான், ஆக எம்பெருமான் தான் பரதேவதையாக கருதணும் அப்படின்னுட்டு பாதுகையிலேருந்து வர சப்தத்துல இப்படி ஒரு பொருள் துணிக்கிறதாம். அப்படி எம் இந்த எம்பெருமானை நம்ம எல்லாரும் அறிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாம நாஸ்திகர்களுடைய கர்வத்தை ஒடுக்கணும், குத்ருஷ்டிகளோட கர்வத்தை ஒடுக்கணும். எப்படின்னா அவர்களை குத்ருஷ்டிகளை அழிக்கக்கூடாது, அவர்களுடைய மதங்கள் சொல்ற அர்த்தங்கள் தப்பு அப்படிங்கிறத அதை மாத்திரம் கண்டிச்சு புத்தியை விளக்கி அவளுக்கு நல்ல புத்திய நம்ம புகட்டணும். மற்றுமோர் தெய்வம் உளதோ என்று இருப்பார் கூட நம்ம இருக்கக்கூடாது. மற்றோர் தெய்வம் உளது என்று இருப்பாரோடு ஒற்றிலேன் அப்படிங்கிறார் ஆழ்வார். ஆக தேவதாந்திர ப பக்தர்கள் கிட்ட நம்ம பேசவும் கூடாது, அவர்கள் கூட நம்ம சேரவும் கூடாது. அதாவது சந்தியாவந்தனம், காயத்ரி, யஜ்ஞோபவீதம் இது எல்லாத்தையும் விட்டுட்டு இருக்கா பாருங்க. அந்த தேவதாந்திர பக்தர்களை பார்த்தா சர்பத்தை கண்டால் போல விலக வேண்டும். அப்பதான் ஒரு ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணம் தெரியும் அப்படிங்கிறார். ஸ்ரீமன் நாராயணன் கிட்ட மற்றொரு ஸ்ரீமன் நாராயணனை தவிர்த்து மற்ற யார்கிட்டையும் நம்ம எந்த பொருளையும் யாசிக்க கூடாது. அதைத்தான் ஸ்ரீ நிகமாந்த மகாதேசிகன் வைராக்கிய பஞ்சகத்துல சாதிக்கிறார். சிலம் கிமன லம்பவேத் சரீர பதனாவதி அப்படிங்கிறார். அதாவது நம்ம வயத்துக்குள்ள இருக்கிற அந்த ஜாடராக்னிங்கிற பசிக்கு வயல்ல சிந்தி இருக்கிற நெல் போராதோ, இதை போய் நம்ம எதுக்கு மற்ற பேர்கிட்ட யாசிக்கணும் அப்படின்னு கேட்கிறார். அதே மாதிரி இப்போ ஒரு பிரபன்னன் அப்படின்னா ஒரு தகப்பன் ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தால் எப்படி இருக்கணுமோ அதே மாதிரி தான் இருக்கணும். ஆச்சாரியன் நம்ம எம்பெருமான் கிட்ட அர்ப்பணம் பண்ணி நம்மளை ஒரு பிரபன்னரா ஆக்குறார். அப்படி இருக்கிற பொழுது நம்ம ஆச்சாரியன் மூலமா கிடைச்ச பிரபத்தியை காப்பாத்துறது அப்படிங்கிறது ஒரு கற்ப காப்பாத்துறதுக்கு சமம் அப்படிங்கிறார். எப்படின்னா, ஒரு குடும்பத்துல பல கஷ்டங்கள் வந்தாலும் அந்த மனைவி கணவனை எப்படி நிந்திக்க மாட்டாளோ, மற்ற பேர்கிட்டையும் போய் எதையும் எதிர்பார்க்க மாட்டாளோ, அது போல எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் நம்ம பகவானை நிந்திக்க கூடாது. தேவதாந்திரங்கள் காலில் போய் விழுந்து எதையும் யாசிக்க கூடாது, அப்படி இருக்கணும் அப்படிங்கிறார். அதே ஒரு சமயம் பார்வதிக்கும் பரமசிவனுக்கும் ஏதோ ஒரு வார்த்தைகள் வரப்பொழுது பார்வதி பகவத் பக்தர்களுடைய பெருமையை பரமசிவன் பார்வதி கிட்ட பகவத் பக்தர்களுடைய பெருமையை எடுத்து சொல்லி மற்ற தேவதைகளை இவர்கள் வணங்கவே மாட்டார்கள் அப்படின்னு பிரபன்னனாகிய ஒரு ஸ்ரீ வைஷ்ணவனை அப்படி புகழ்ந்து சொல்லியிருக்காரு பரமசிவன். அதே மாதிரி திருமழிசை ஆழ்வாருக்கு வரம் கொடுக்க வந்தார். ஒரு வரம் கொடுக்க வந்த போது பரமசிவனை அவர் புரஸ்காரம் பண்ணல. ஆனா பரமகாந்தியா இருக்கிற தன்மையும் வைராக்கியமும் கற்பும் இதெல்லாம் எப்படி இருக்கணுமோ அத மாதிரி ஒரு பிரபன்னனுக்கு இருக்க வேண்டிய அவசியமான அந்த தன்மையோட இருந்தாராம். அதுவும் எப்படி புற்றுக்குள்ள இருக்கிற பாம்பு எப்படி அடக்கமா இருக்குமோ அதே மாதிரி அடக்கமா இருக்கணுமா. தன்னுடைய அறிவு குணங்கள் இதெல்லாத்தையும் வெளிக்காமிக்கவே கூடா கூடாதான். அதுவும் எப்படி நீர் பூத்த தணல் போல் இருக்கணுமா. பாகவதர்களை அவமதிக்க கூடாது, அந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறார். அதுவும் எப்படி இந்த இடத்துல இப்படி இருக்கணும். ஆனா எம்பெருமானை பார்த்துட்டா எப்படி இருக்கணும் தெரியுமா? மயில் மேகத்தை பார்த்து ஆடுமா. அது போல எம்பெருமானை பார்த்த உடனே நம்மளும் நாம சங்கீர்த்தனம் பண்ணிட்டு பாடல்கள் எல்லாம் பாடிண்டு கூத்தாடணுமா பகவானை பார்த்த உடனே. இம்மாதிரி இருக்கிறது தான் போதராய் அப்படிங்கிறதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். பிரபன்னர் பலர் இருந்தாலும் அவ எல்லாருமே தோழர்கள், அடைக்கலம் புகுந்த கிருதகிருத்தியர்கள், வேள்வியை செய்து முடித்தவர்கள் அப்படின்னுட்டு அவளை கொண்டாடம் கொண்டாடணும் நம்ம. அதே மாதிரி நமக்கு பிரபத்தி பண்ணிட்டுட்டோமே, நமக்கு என்ன ஆகும், எப்படி ஆகும், இன்னும் போக போற காலங்கள்லாம் நம்ம எப்படி இருக்க போறோம் அப்படின்ற கவலையே நம்ம படக்கூடாதான். எல்லாம் எம்பெருமான் கிட்ட ஒப்படைச்சிட்டோம். எம்பெருமான் நமக்கு எல்லாத்தையும் நடத்தி கொடுப்பான்.
ஆரோக்கியத்திலிருந்து செல்வத்திலிருந்து போகங்கள்ல இருந்து எல்லாத்தையுமே எம்பெருமான் நமக்கு கொடுப்பான். ஏன்? நம்மளாம் பிரபத்தி பண்ணிட்டுட்டோம். பிரபத்தி பண்ணிட்டுட்டா என்ன அர்த்தம்? நம்ம எல்லாருமே எம்பெருமானுக்கு செல்வ பெண்டாட்டி அப்படிங்கிறதுனால பகவானே பார்த்து பார்த்து நமக்கு எல்லாத்தையும் செய்வான். இந்த மாதிரி இருக்கிறது எம்பெருமான் சொல்றானா, ச மகாத்மா சுதுர்லபக, அவனே அந்த மாதிரி பிரபத்தி பண்ணின அதிகாரி கிடைக்கிறது அரிது அப்படின்னு புகழ்ந்து சொல்லின்னு இருக்கான். இப்போ நான் ஆண்களா இருந்தாலும் எம்பெருமான் விஷயத்துல அவர்களும் பெண்களே. இந்த உலகத்துல இருக்கிற ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எல்லாருமே பெண்ணுக்குத்தான் சமம். எம்பெருமான் ஒருவனே புருஷன். அதே மாதிரி எம்பெருமான் கிட்ட நம்ம எப்பவுமே எப்பவுமே எம்பெருமான் கிட்ட நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த எற்றுக்குறங்கும் பொருள் அப்படிங்கிறத இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். பெரியாழ்வாரும் ஸ்ருதி ஸ்மிருதி இதிகாச புராணங்கள் இது எல்லாத்தையும் காட்டி எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணே பரதத்துவம் அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்கார். இதுல இருந்து கற்றுக்கரவை அதுலேருந்து சென்று செரு செய்வோம் கோவலர்த்தம் பொற்கொடியே அப்படிங்கிறது வரைக்கும் இதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எப்படின்னா கன்றுகளோட கூ இருக்கிற பசுக்களுடைய கூட்டங்கள் கறப்பவர்கள் எல்லாரும் சத்துருக்களுடைய பலத்தை அழிக்கும்படி அவர்களிடமே தாமே சென்று போர் புரிபவர்களும் ஒரு குற்றமும் இல்லாதவர்களான கோபாலர்களுடைய குடியில் பிறந்த பொற்கொடி போன்ற பெண்ணே அப்படிங்கிறது இதுல இருந்து தெரிகிறது நமக்கு. இப்ப எம்பெரும் இவ்வளவெல்லாம் பண்ணிட்டோமே, பிரபத்தியெல்லாம் பண்ணியாச்சே, நமக்கு இனிமே எப்படி இந்த அர்ச்சராதி மார்க்கம் எப்படி போகும் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோமோ இல்லையோ. அதுக்கு சொல்றார், மோட்சம் அடைகிற சேதனன் இந்த சரீரத்தை விட்டு வெளியேறி சூக்ஷ்ம சரீரத்தோட போற பொழுது எப்படி வர பாருங்க. அக்னி தேவதை, பகலின் தேவதை, சுக்லபக்ஷ தேவதை, உத்தராயண தேவதை, வருஷ தேவதை, வாயு தேவதை, சூரியன், சந்திரன், மின்னலின் தேவதை, வருணன், இந்திரன், பிரஜாபதி, இப்படி எல்லா ஆதிவாகிகர்களும் வழிகாட்டி உபச்சாரம் பண்ணி கர்மத்தின் பலமாக இன்றி அவன் அனுஷ்டித்த உபாயத்தின் மகிமையால கிடைக்கிற போகங்கள் எல்லாம் பெற்று கடைசியில ஸ்ரீவைகுண்டத்தை அடைஞ்சு நித்தியர் முக்தர் புடைசூழ எம்பெருமான் திருவடியில கைங்கரியம் பண்ணுவோம் அப்படின்னுட்டு காமிக்கிறார். இப்படி நம்ம இந்த கற்றுக்கரவை பாசுரங்களால எல்லாத்தையும் அறிஞ்சிக்க அறிஞ்சின்னு இருக்கோம். இப்படி இந்த பிரபந்தி பண்ணினவர்கள் எப்படி இருக்கணுங்கிறத நம்ம இப்ப தெரிஞ்சுட்டோம். இப்ப இந்த கற்றுக்கரவை பல கறந்து ஆச்சாரியர்களே கறவைகள் கற்று ஆச்சாரியர்களே சிஷ்யனுக்கு இறங்கி பல விஷயங்களை சாதிக்கிறா. சத்விஷயங்களை பல இடத்துல பல தடவை பல காலம் கேட்கணும். சென்று செறி செய்யும் நம்ம மதத்தை தூஷிப்பவர்களை ஆச்சாரியர்கள் அவர்கள் இருக்கிற இடத்துக்கு போய் அவளுடைய அந்த துர்வார்த்தைகளை அழிச்சு அவர்களை வெற்றி பெறணும். குற்றம் ஒன்றில்லாத கோவலர், நல்ல குணங்கள் கொண்ட ஆச்சாரியன் சிஷ்யனின் ஆத்ம க்ஷேமத்தையே விரும்பும் குணம் கொண்ட ஆச்சாரியனே நாம் சரணடைய வேண்டிய பற்றுக்கொம்பாக இருக்கிறார்கள். ஆகவே நம்ம எல்லாரும் எம் ஆச்சாரியன் அப்படிங்கிற பற்றுக்கொடிய பற்றிண்டு நம்ம பொற்கொடியாகிய கைங்கரியத்துல மோட்சத்துக்கு போகணும் அப்படின்னுட்டு இந்த பாசுரத்திலேருந்து நமக்கு ஆண்டாள் அறிவுறுத்துகிறாள். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.